ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா விதங்களுமே நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க மேலும் மேலும் நல்லா இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க, மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூடிய விரைவில் அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போகட்டுங்க. அதற்கு உதவக்கூடிய விதத்தில் தாங்க இந்த வீடியோ பதிவு நிச்சயமா இருக்கும். அதாவது ஜூலை மாதத்துல கிட்டத்தட்ட மூன்றாவது வாரத்துக்கு, அதாவது 11/7/2024 இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமான அமைப்பு இருக்கு, இல்ல பாதகமான அமைப்பு இருக்கா? சாதகமான அமைப்பை அப்படியே விட்டுடுவோம், கடவுளுடைய அனுகிரகத்தால அது இன்னும் சிறப்பா நமக்கு நடக்கும். பாதகமான அமைப்பு இருக்கா, அதை நம்ம எப்படி வந்துட்டு பாதிப்பு இல்லாம பாத்துக்கிறது, கடவுளுடைய அனுகிரகத்தை கெட்டியா படிச்சுக்கிட்டு எப்படி இன்னும் நம்ம சீரும் சிறப்புமா நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல அசரீரியே உங்களுக்கு வந்து வாக்கு சொன்னா எப்படி இருக்கும், பின்னாடி நடக்க போறது முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கலாம் இல்லையா? அப்படி தாங்க இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒளி ஏற்றக்கூடிய விதத்துல இந்த வீடியோ பதிவு இருக்கும். இதை தொடர்ந்து 12 ராசிகளுக்கும் இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் யாரு யாருக்கு எப்படிங்க இருக்க போகுது பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்களா? வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, அது என்னங்க வியாழ பகவான் அப்படின்னா, குரு பகவானை வியாழக்கிழமை வழிபாடு செய்ய உகந்த நாள்னு பல பதிவுகள்ல நம்மளே பேசியிருக்கோம். அது உங்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குருவே சரணம், குருவே சரணம். இப்படி அனுதினமும் தனுசு ராசிக்காரங்களே குரு பகவானை பாடிக்கிட்டே இருந்தா கூட உங்களுக்கு நல்லதுதாங்க. என்ன மேடம் சொல்றீங்க? அவர் என்ன ராசிக்கு அதிபதியாக இருந்து என்ன பிரயோஜனம்? எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு என்னுடைய தலையிலேயே உக்காந்துக்கிட்டு எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதாவது என் தலை மேல இருக்கக்கூடிய லைட்டு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து வெளிச்சம் கொடுக்காம சுத்தி இருக்க வெளிச்சம் கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு மேடம். நான் என்னதான் பண்ணட்டும்? தனுசு ராசி அப்படிங்கிறது உண்மைதான். நான் எங்களுடைய இலக்கு பெருசுதான், அதுக்கு கடவுளுடைய துணையை தான் நாங்க கேட்கிறோம். எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாத்தையும் நீ சரி பண்ணி கொடுலாம் நான் கேட்கலையே. நாங்க உழைக்கிறோம்ல, உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கொடுக்கணும் இல்ல இந்த மனுஷன். ராகு பகவான் கேது பகவானை கூட நம்பிடலாம் போல இருக்குது, இந்த குரு பகவானை நம்ப முடியல மேடம். சுபகரன்னு பேரை வச்சுக்கிட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாதுன்னு நீங்க பேசுறது எனக்கு புரியுது, புரியுது, புரியுது. ஆனா அவருக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? சோ அவருடைய அமைப்பை வந்து நம்ம பலப்படுத்திட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது ஒரு ஊர்ல ஒருத்தர் ரொம்ப நல்லவனா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த நல்லவனுக்கு கெட்டவன் செய்யக்கூடிய துரோகத்தையோ கெட்டவன் செய்யக்கூடிய தவறையோ தண்டிக்கவோ தடுக்கவோ தெரியாது. இவனால என்ன பண்ண முடியும்னா நல்லவனா இருக்க மட்டும்தான் முடியும். அதுவே இவனுக்கும் கொஞ்சம் ஏதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் 420 எல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த 420 என்ன தப்பு பண்ணுமா, அந்த 420 நம்ம எப்படி தடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்க முடியும். சோ இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி இருக்கா இல்லையா, இவரை பொறுத்த வரைக்கும் நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர், சுப கிரகம். ஓகேவா? சோ இவரால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னாக்கா கிடையாது. இவரால உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வருமான்னு கேட்டீங்கன்னாக்கா கிடையாது. பட் இவருடைய அமைப்பு உங்களுக்கு யோகமான பலனை கொடுக்கும். இந்த யோகமான பலனை நீங்க அதிகப்படியா வச்சுக்கிறப்போ அந்த அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு நாட்கள் வரும் இல்லையா, அதிர்ஷ்டம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லையா, அப்ப அதை சமாளிக்க முடியும். இப்போ உங்ககிட்ட நான் 1 கோடி ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து பெருசா ஒரு 10 லட்ச ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னாக்கா அந்த 1 கோடி ரூபாயில இருந்து அந்த 10 லட்ச ரூபாய் கடனை அடைச்சிட்டு மீதி 90 லட்ச ரூபாய் வச்சுக்கிட்டு நீங்க வியாபாரம் பண்ணலாம், இல்ல அதை வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். இதை மட்டும்தான் அவர் செய்வாரே தவிர்த்து அந்த 90 லட்ச ரூபாயே வச்சுட்டு நீ இந்த தொழிலை செய், உனக்கு பல மடங்கு நான் அது பண்ணுவேன், அதுக்கப்புறம் உனக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது, இதை நீ சமாளிச்சுக்கோ அப்படின்னு எந்த ஒரு இதையும் நான் சொல்ல மாட்டேன், உனக்கு நான் பணத்தை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புல இருக்கக்கூடியவர் தான் உங்களுடைய குரு பகவான். புரியுதுங்களா? சோ இதன் காரணமா நீங்க வந்து பெருசா வீரதீர செயல்கள்லாம் குரு பகவான் கிட்ட எதிர்பார்க்க கூடாது. இதெல்லாம் வந்து நீங்க யார்கிட்ட எதிர்பார்க்கணும்னாக்கா சனி பகவான் கிட்ட எதிர்பார்க்கலாம், ராகு பகவான் கிட்ட எதிர்பார்க்கலாம், குரு பகவான் கிட்ட எதிர்பார்க்கலாம். சரிங்களா? சோ அதனால இந்த ஆளால எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லைங்களா மேடம் அப்படின்னு கேட்டா தப்புங்க, அப்படிலாம் சொல்லவே கூடாது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல விதங்கள்ல நல்லது செய்யணும்னு மட்டும்தான் துடிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஓகேங்களா? இப்போ நமக்கு கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம அப்பா அம்மாவால எந்த அளவுக்கு வந்துட்டு சரி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சரி செய்யணும்னு துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த அமைப்புல தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான இருக்கக்கூடிய குரு பகவான் வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பாதையை கொடுக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அவருடைய அமைப்பின் காரணமா உங்களுக்கு நல்லது நடந்துகிட்டு தாங்க இருக்கு. நீங்க வந்து இதை ஒத்துக்கிட்டு தான் வேணும். புரியுதுங்களா? பல விதங்கள்ல பல வழிகள்ல பணவரவு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு காலகட்டத்திலாம் உங்களுக்கு கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பணவரவு இருந்துச்சு. இது உண்மைன்னு நினைச்சீங்கன்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. ஆனா இப்ப அந்த பணவரவு தடுக்கப்பட்டிருக்கு. பொருளாதார ரீதியா நீங்க பல இடங்கள்ல அடிபட்டிருக்கீங்க. அதெல்லாம் சரி செய்யணும் இல்லையா? சோ அதை சரி செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நிறைய விஷயங்கள் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு பாட்டு பாடினேன் தெரியுங்களா? குருவே சரணம் ராகவேந்திரா ராகவேந்திரா, அவருடைய நாமத்தை தாங்க சொல்லணும். ஓம் ஸ்ரீ ராகவேந்திர பெருமானே போற்றி போற்றி. அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லி முடிச்சுட்டு இந்த வீடியோ பதிவை பாருங்க.
ஏன் மேடம் எனக்கு குரு பகவான் ராசிக்கு அதிபதினு சொன்னீங்க, அவரை விட்டுட்டு நான் ஏன் ராகவேந்திராவை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, அவருடைய அமைப்புல இருக்கக்கூடிய இவரை நீங்க வழிபாடு செய்வதன் காரணமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சரிங்க, ராகவேந்திரருடைய நாமத்தை 3 முறை சொல்லிட்டீங்களா? நிச்சயமா அதை சொல்லி பாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, ஒரு மாதிரி உடல் ஆரோக்கியத்துல கூட ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவுல அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிங்க இருக்க போகுது? இந்த 7 நாள்ல என் வாழ்க்கையில என்ன மேடம் பெருசா மாற்றம் நடக்க போகுது? அப்படி கிடையாதுங்க. ஒரு மாதத்தை எடுத்துட்டோம்னாக்கா முற்பகுதியில நமக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் நிலையாக இருந்தாலும் பிற்பகுதி அப்படிங்கிறது நமக்கு சரி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? சோ முற்பகுதியில நல்லா இருக்கு, பிற்பகுதியில நமக்கு அதுக்கு வந்து மாற்றத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ நமக்கு மாற்றமா இருக்கா நல்லதா இருக்கா அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நம்ம சரி செய்யணும், ஒவ்வொரு மணி நேரத்தையும் சரி செய்யணும், ஒவ்வொரு நிமிஷத்தையுமே நம்ம கடவுள்கிட்ட அனுகிரகத்தினால மாத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த வகையில அடுத்த 7 நாட்கள் எந்தெந்த கிரக நிலைகள் எங்கெங்க இருக்காங்க, அதன் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள், நீங்க எப்படி நடந்துக்கணும், எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்களை தவிர்க்கணும், இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா வாழ்க்கையில அந்த பக்கம் போகாதப்பா போலீஸ் நிக்கிறாரு அப்படின்றாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க நாங்க சொல்லக்கூடிய குறிப்புகளும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஓகேவா? இந்த ஜூலை மாதத்துடைய 3வது வாரத்துல இருக்கக்கூடிய அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்பவும் நவகிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்பவும் சூரிய பகவான் மிதுன ராசியில அமர்ந்திருக்காரு. செவ்வாய் பகவான் ரிஷப ராசியிலும் புதன் பகவான் கடக ராசியில அமர்ந்திருக்காங்க. ரிஷபத்துல குரு பகவானும் சுக்கிரன் கடக ராசியிலையும் அமர்ந்திருக்காரு. இதை தொடர்ந்து கும்பத்துல சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் இதை தொடர்ந்து கன்னி ராசியில கேது பகவான், இப்படி கிரகங்களோட அமைப்பு இருக்கு. இதை தாண்டி வேற எந்த ஒரு கிரகங்களோட மாற்றமும் இந்த வாரத்துல இல்லைங்க. சோ இந்த 7 நாட்களை பொறுத்து நம்மளுடைய தனுசு ராசிக்கு எப்படி பலன்கள்னு பார்த்தோம்னா, வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசின்னு முன்னாடி சொன்னேன். வினை பயன் அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த பலனை கொடுக்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். சுபகிரகம். நல்லது மட்டும் தான் இந்த ஆள் செய்வாருன்னு சொன்னீங்க மேடம் அப்படின்னா, நல்லது செஞ்சா இன்னும் அதிகமான பலனை கொடுப்பாரு. நீங்க தப்பான செயல்களில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அவருடைய பார்வையை திருப்பிக்கிட்டு போயிட்டே இருப்பார். ஓகேங்களா? ஏன்னா நீங்களே அப்படிதானே, நல்லவங்களா இருக்கீங்களா, அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்க நட்பு தொடர்ந்துகிட்டே இருக்கும். நல்லவங்களா இருக்காங்க உறவுக்காரங்க, அவங்க கிட்ட அடிக்கடி போறது வர்றது இருப்பீங்க. அதுவே கொஞ்சம் அவங்க வந்து எடக்கு முடக்கா இருக்காங்க அப்படின்னாக்க திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. இந்த விஷயம் உண்மை நினைச்சு கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க தனுசு ராசிக்காரங்களே. அப்படியே தன்னை நோக்கி ஒருத்தங்க நல்ல விதத்துல வராங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கையும் மேல தூக்கி விடுறதுக்கு பல விதங்கள்ல பயனுள்ளவங்களா நீங்க இருப்பீங்க.
கொஞ்சம் அப்படி இப்படி இருக்காங்களா, உன்னுடைய பலனை நீ அனுபவிச்சுக்குவ அப்படின்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கிடுவீங்க. உண்மைதானே? சோ உங்களுக்கு சூரிய பகவான் 7ஆம் இடத்துல உங்க ராசியில அமர்ந்திருக்காரு. நினைச்ச காரியங்களை தடங்கள் இல்லாம நிறைவேற்றி கொடுப்பாருங்க அந்த சூரிய பகவானோட அமைப்பு. கேட்ட இடங்கள்லயும் பணம் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிகரமா நடக்கும். தொழில்ல புதிய முதலீடுகளை செய்வீங்க. ஆக மொத்தத்துல இந்த சூரிய பகவானுடைய 7ஆம் இடத்த அமர்வு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு பல விதங்கள்ல வெற்றி. அடுத்ததா சந்திர பகவானுடைய இடம்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கும் சாதகமான பலனை கொடுத்திருக்கு. அப்பப்பா இரவும் பகலும் உங்களுக்கு தான் போலயே. சூரிய பகவானும் சந்திர பகவானும் ரொம்ப சாதகமான அமைப்புல உங்களுக்கு பச்சை கொடியை காட்டிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த சந்திர பகவானுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமா இருக்கும். கமிஷன் வியாபாரம் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரங்களை அதிக லாபத்தை பெற போறீங்க. அடுத்ததா பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுடைய பிள்ளைகளால பெருமைப்படுவீங்க. உங்களுடைய சகோதரர்களால உங்களுக்கு உதவி கிடைக்கும். செவ்வாய் பகவானும் சாதகம். அடுத்த புத்திக்கு அதிபதி புதன் பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. சில முக்கிய முடிவுகள் எடுப்பதுல கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுப்பாரு. இந்த அதீத புத்திசாலிங்கெல்லாம் சில சமயம் நான் தான் புத்திசாலி அப்படின்ட்டு ஒரு சில தடுமாற்றம் குழப்பத்துல இருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்த இவர் செய்வாரு. ஆனா பெருசா வந்து இவரால உங்களுக்கு பாதிப்பு வராது. அடுத்த உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்துப்பீங்க. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள அதிகம் செலவு செய்வீங்க. ஆக மொத்தத்துல உங்களுடைய குரு பகவானும் உங்களுக்கு ஒரு மாதிரி என்ன சொல்றது கெத்தா இந்த 7 நாட்களை மாத்தி கொடுத்திருக்காரு. அடுத்த சுக்கிர பகவான் அவரும் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால அறிமுகம் இல்லாத பெண்கள் கிட்ட நெருக்கமா பழகிறத தவிர்த்திடுங்க. அவர்களுக்காக பணம் செலவு செய்யறது, அவங்க கூட வெளியில போறது வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விரைய கணக்குல தாங்க போய் சேரும். சோ ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்கள்கிட்டயும், பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசிக்காரங்களே ரொம்ப கவனமா இருங்க, முக்கியமா பண விஷயத்துல. அடுத்ததா சனி பகவானை பொறுத்தவரைக்கும் உங்க ராசியில 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. ரியல் எஸ்டேட் தொழில் நல்லபடியா நடக்கும். மணல் வியாபாரம், செங்கல் வியாபாரி, இந்த மாதிரியான தொழில்ல மகத்தான லாபம் கிடைக்கும். அடுத்ததா ராகு பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. இதன் காரணமா பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை ரொம்ப கவனமா கண்காணிக்கணும். அடுத்ததா கேது பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வராம இருந்த கடன்கள் எல்லாமே வசூலாகி உங்களுக்கு மனசுக்கு திருப்தியை உண்டாக்கும். மேலும் விரிவா பேசணும்னா உங்களுடைய ராசிநாதன் குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா செவ்வாயோடு இணைந்திருக்கிறது. இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப ராசியும் 9ஆம் பார்வையால பாக்குறாரு. இந்த 9ஆம் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த பார்வை. தொழிற்ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. தொழில்ல சிக்கல்கள் விலகும். 3ஆம் இடத்துல உள்ள சனியால முக்கியமான காரியங்கள்ல நிறைவேற்றி வெற்றி பெறுவீங்க.
தொழில்ல புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுங்க. மேல் அதிகாரிகள், அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் நல்ல அமைப்புல இருக்கு. அதுவே அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்களா, மேல் அதிகாரிகளால சாதகமான பலன்கள் ஏற்படும். 6ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருப்பதும் யோகம் தாங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரும். எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்களை கவனமா இருக்கு இல்லையா? அந்த கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தோம்னா, சனி வக்ரகதியில இருக்கிறதுனால சில தவிர்க்க முடியாத தாமதங்களும் ஏற்படலாம். 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் பழுது ஏற்படலாங்க. எதிர்பாராத நேரத்துல செலவுகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கியமா தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. தாய் வழி உறவுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமா உறவுக்காரங்க கிட்ட சுமூகமான பேச்சுவார்த்தை வச்சுக்கோங்க. கருத்து வேறுபாடும் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் விவாதங்கள் வேண்டாம். நீங்க பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா வியாழக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய ராகவேந்திர பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். முக்கியமா உங்களால முடிஞ்ச உதவிகளை, அதாவது வயசானவங்களுக்கு, ஏழையா இருக்காங்க இல்லையா, சாப்பாட்டு கூட வழி இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்கா பல விதங்கள்ல நன்மைகள் உண்டாகும். இவ்வளவுதாங்க தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பல விதங்கள்ல இந்த 7 நாட்கள் நன்மைகளை மட்டுமே கொடுக்க போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். என்னைக்கும் சரிங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் சரிங்க, தனுசு ராசி உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி நீ நினைச்சது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனசார உங்களுடைய குரு பகவான் கிட்ட வேண்டுதல வைக்கிறேங்க.